திருக்கணித பஞ்சாங்கம் கிரக நிலைகள் உண்மையான வானவியல்தானா என்பதை பற்றி இந்த காணொளியில் காண்போம். ஜோதிட ராசி மண்டலத்தில் சிதேரியல் சோடியாக் கிரக நிலையை கணிக்கிறது. லக்னம், திதி, நட்சத்திரம், யோக, கரணம் ஆகியவற்றை கணிக்க பயன்படுத்தப்படும். NASA, N A S A, J B L ephemeris போன்ற தரவுகள் உபயோகிக்கப்படுகிறது. கிரக பார்வை ஜியோசென்ட்ரிக் வியூ கணிக்கப்படும். நேரடி வானியல் அஸ்ட்ரோனாமிக்கல் தரவுகளின் அடிப்படையில் கிரக நிலைகளை காட்டும். த்ரோபிகல் சோடியாக் சமசாயன ராசி அடிப்படையில் வானியல் ரீதியாக கிரகங்கள் எங்கே உள்ளன என்பதை காட்டும். ஜிபிஎஸ் அண்ட் ஆக்ஸ்டுமெண்ட் ரியலிட்டி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மொபைல் கேமராவை வானில் திருப்பும் போது கிரகங்கள், நட்சத்திரங்கள், ராசிகளை காட்டும். கணித ரீதியாக துல்லியமான வானியல் தரவுகள் திருக்கணித பஞ்சாங்கத்தில் இருக்கிறது. நாம் உபயோகிக்கும் அனைத்து ஜோதிட மென்பொருள் மற்றும் மொபைல் ஆப்களும் கணித ரீதியாக துல்லியமான வானியல் தகவல்களை அடிப்படையாகக் கொண்டது. இந்த வானியல் தகவல்களை அமெரிக்க நாசா நிறுவனம் தருகிறது. இப்படி நாம் இந்த மென்பொருளை உபயோகித்து பார்க்கும்போது நமது வாழ்க்கை நிகழ்வுகள் மென்பொருளில் இருந்து நாம் கணக்கிடும் நிகழ்வுகளுடன் ஒத்துப்போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.